வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 16 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு பகுதியில் நீடிக்கிறது. தற்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை எடுப்பதற்கு பதிலாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு குளிர் நீராவியை ஈர்க்கிறது. இதனால கொஞ்சம் குளிர் கலந்த வெப்ப நீராவி தமிழ்நாட்டின் கரையேறுகிற காரணத்தினாலே தொடங்கிய மழை மிதமான மழைப்பொழிவாக, லேசான மழைப்பொழிவாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும் என்பதில் மாற்றம் இல்லை. அதிகபட்ச மழைப்பொழிவு தற்பொழுது வரை கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்டம் நெடுவாசல், அதாவது தரங்கம்பாடி பொறையாருக்கு அருகில் இருக்கக்கூடிய நெடுவாசல் 69 மில்லிமீட்டர், 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 7 சென்டிமீட்டர். இன்னும் பல இடங்கள்ல மழைப்பொழிவு. பேரளத்தில் 2 சென்டிமீட்டர் மழை. இப்படி பார்த்தீங்கன்னா மருதம்பள்ளம் 35 மில்லிமீட்டர், 3 சென்டிமீட்டர் மழை. திருவெண்காடு 52 மில்லிமீட்டர் பெய்திருக்கு, 5 சென்டிமீட்டர் பெய்திருக்கு திருவெண்காடு, மயிலாடுதுறை மாவட்டம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணில 23 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. இது அதிகாலை 3 மணி நிலவரம். காலையில் மழைப்பொழிவு தொடங்கி கொஞ்சம் படிப்படியாக தீவிரமடையும். காலை 11-12 மணிக்கு மேல் மேலும் தீவிரமடையும். அப்படியே படிப்படியாக உள்ளே டெல்டாவின் உள்ளே தொடங்காத இடங்களுக்கெல்லாம் தொடங்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு வானிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். காலை 11 மணிக்கு பிறகு கொஞ்சம் வெயில் வந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய குளிர்காற்று கலந்திருக்கக்கூடிய ரேஷியோவில் இருக்கக்கூடிய குளிர்காற்று, கூடுதல் காற்று, அதாவது மியான்மர்லேருந்து வந்தாலே அது குளிர்காற்று தான். நேரடியாக அந்தமான் மற்றும் மலேசியா பகுதியிலிருந்து நேரடியாக கிழக்கிலிருந்து வருகிற காற்று, கிழக்கு காற்று நீராவி இருக்கும். அது பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல் பகுதி, தாய்லாந்து வளைகுடா வழியாக வரக்கூடியது. மியான்மரிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்று. இந்த காற்றும் இந்த காற்றும் இணைந்து வருகிறது. இதனால கொஞ்சம் குளிரோட தன்மை கூடுதலாக இருக்கிறது. இது வெயில் வந்ததும் அப்படியே மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே பொழுது விடிந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10-11 மணிக்கு மேலே பிக்கப் ஆகும் இந்த மழைப்பொழிவு.
முதல் மழைப்பொழிவு நாம் வேதாரண்யத்தில் தொடங்கும் எதிர்பார்த்த நிலையில ஒட்டுமொத்த மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்கி இருக்கு. ஆனால் இப்போ இந்த பிக்கப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, அதாவது பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தோட பழையாறு, திருமுல்லைவாசல், தரங்கம்பாடி மற்றும் திருக்கடையூர், மயிலாடுதுறை மாவட்டத்தோட திருநகரி உள்ளிட்ட சீர்காழி, கொள்ளிடம், மயிலாடுதுறை, அப்படியே அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடி, பேரளம், நன்னிலம், குடவாசல் மற்றும் திருவாரூர் போன்ற பகுதிகளில் முதல்ல நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு காலையில் கொடுக்க தொடங்கும். பொழுது விடியும் பொழுது தூறல் நீடிக்கும். ஆனால் அது தூறல் தானே, என்ன மழை பெய்யவில்லையே, இது பெய்யாது என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. வேதாரண்யம் பகுதிக்கும் அதே தான். அப்படி அல்ல, பிக்கப் ஆகும்பொழுது சடன் பிக்கப் ஆகாது. கொஞ்சம் பொழுது விடிந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்துலேயும் மாற்றம் ஏற்படும். பொதுவாக இந்த இருக்கக்கூடிய இடையூறெல்லாம் விலகணும், படிப்படியாக விலகி கொண்டிருக்கு. நாளை முற்றிலுமாக விலகிவிடும் என்பதற்கான படத்தையும் இணைத்திருக்கிறேன். அதற்கு பிறகு அடுத்தடுத்த நிகழ்வு படங்களையும் இணைத்திருக்கிறேன். பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு காலைக்கு பிறகு வெயில் வந்ததும் படிப்படியாக மழையோட அளவு கடலோரத்தில் தீவிரமடையும், படிப்படியாக உள்ளே தொடங்கும். இன்றைக்கு மதியமெல்லாம் டெல்டாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கே தொடங்கிடும். மாலை ஒட்டுமொத்த டெல்டாவில் மழை இருக்கும், நல்ல மழை இருக்கும். இதுல குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் இன்றைக்கு மாலைக்குள் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது மதிய மாலையில. பிறகு இந்த மழைப்பொழிவு மெல்ல அப்படியே தென் மாவட்டங்கள்ல ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதி, பிறகு புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதிக்கு தீவிரமடையும். அதே வேளையில தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர் மாவட்டத்திற்கும், அதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டம் உள்பகுதி, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மாலைக்கு பிறகு மாலையில மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடையும். இன்றைக்கு பெரும்பாலும் மழை கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் மட்டுமே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அரியலூருக்கும் கிடைக்கும், புதுக்கோட்டைக்கும் கொஞ்சம் கிடைக்கும். படிப்படியாக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு வந்ததும் மீண்டும் கொஞ்சம் குளிரோட சதவீதம் இருக்கும். காரணம் என்னன்னா, குளிர்காற்றை ஈர்க்கிறது தென்னரைக்கோள நிகழ்வு. MJO எனப்படும் அமைப்பு வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு மேலதான் அது அமைகிறது. இருந்தாலும் அதாவது பிக்கப் ஆகிறது. அங்கிருந்து நீராவி வழங்கினால் MJO தீவிரம் என்ற அர்த்தம். இங்கிருந்து காற்றை எடுத்தால் அது MJO வீக்னு அர்த்தம். அங்கிருந்து நீராவியை வழங்க போகிற அமைப்பு 22ஆம் தேதியிலிருந்து அமைய போகிறது. இருந்தாலும் கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய நீராவியை பெற்று நாளை மழைப்பொழிவு தீவிரமடையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும். அதாவது நாளை பொழுது விடியும் நேரத்தில், காலை நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், திருவள்ளூர் விட சென்னை கொஞ்சம் கூடுதலாகவும், சென்னையை விட செங்கல்பட்டுக்கு கூடுதலாகவும், அப்படியே படிப்படியாக அது விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் நாளை அதிகாலை மழைப்பொழிவு தீவிரமடையும். இது நாளை காலைக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் வெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் நல்ல ஒரு பிக்கப் ஆகும். உள் மாவட்ட விவசாயிகளே, உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் இதுவரை மழை இல்லாத மாவட்டங்களுக்கு இன்று மழை பெய்யாது, மேகத்தோடு வருகிறது, பிசு பிசுவென தூறுகிறது, மெல்லிய தூறல் பனி போல் விழுகிறது, இது ஏமாற்றிவிட்டு போகும் என்ற கவலையை ஆழ்வீர்கள் எனக்கு தெரியும். காரணம், தொடக்கமே அப்படித்தான் உங்களுக்கு இருக்கும். தொடக்கம் அப்படித்தான் இருந்தாலும் தொடங்கி படிப்படியாக தீவிரமடையும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே படிப்படியாக இந்த மழைப்பொழிவு உள்ளே வந்து நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை நாளை மதியத்துக்கு பிறகு மாலை கொடுக்கும். மாலை உள்ளே மழைப்பொழிவு பரவலாகும். அதே வேளையில நாளை திங்கட்கிழமை 17ஆம் தேதி மாலையில மதியத்திற்கு மேல் கடலோரம் கனமழைப்பொழிவை கொடுக்கும். நாளை ஒட்டுமொத்த கடலோரமும் கனமழைப்பொழிவையும் உள்ளே பரவலான மழைப்பொழிவையும் மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கையும் குறைந்தபட்சம் லேசான மழைப்பொழிவு அனைத்து இடங்களுக்கும் நாளை கொடுக்க தொடங்கிடும். அனைத்து உள் மாவட்ட பகுதிகளுக்கும், கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் தாண்டி கேரளாவிற்கும், தமிழ்நாடு எல்லையோரம் ஆந்திர பிரதேசத்திற்கும் நாளை நல்ல மழைப்பொழிவு, நாளை மழைப்பொழிவு தொடங்கிடும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உள்ளே கனமாக மாறிவிடும். கடலோரமும் மழை தொடரும். கடலோரம் இருக்கக்கூடிய அளவிற்கு உள்ளேயும் இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக, தென்னிலங்கை வழியாக, மன்னார் வளைகுடா வழியாக, குமரி கடல் மற்றும் தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக நாளைய மருதினம் 18ஆம் தேதி மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை வாய்ப்பு இருக்கு. ஆக உள் மாவட்டங்களில் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இன்றைக்கும் நாளைக்கும், இன்றைக்கு மழை உள்ளே வராது, நாளை மாலை வரும், அது போதிய மழையாக இருக்காது, உங்களை மேலும் கவலையில் ஆழ்த்தும், குழப்பம். அந்த குழப்பத்தை தவிர்த்துவிட்டு செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த மழைப்பொழிவு ஏரி குளங்களை நிரப்பாது, நல்லா புரிஞ்சுக்க வேண்டும். அடுத்தது வரக்கூடிய நிகழ்வு தான், அதாவது இந்த நிகழ்வு 19ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும், வரக்கூடிய புதன்கிழமை வரை. 20ஆம் தேதி அடுத்த நிகழ்வு தொட தொடங்கிடும். அடுத்த நிகழ்வு வலிமையானது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அடுத்த நிகழ்வுக்கு படத்தில் காட்டியுள்ளவாறு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை கொண்டு வந்து கொடுக்கும். சற்று தீவிரமடையும் நிகழ்வும் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்னிலங்கையை ஒட்டியே வந்து இலங்கைக்கு கிழக்கு புறமாக டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி வந்து வடகடலோரம் வரை முன்னேறும். இதனால இது புயலாக உருவெடுத்தாலும் 25, 26, 27, 28 தேதிகளில் தான் புயலாக உருவெடுக்கும். ஆனால் மிக மெல்ல நகரும். இரண்டு நிகழ்வு ஒன்றிணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 21ஆம் தேதியிலிருந்து மெல்ல நெருங்கி வரக்கூடிய நிகழ்வு 24ஆம் தேதி வரை ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக இருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் கன மிக மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்து, மேலும் இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு மழை 18ஆம் தேதி தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த 18ஆம் தேதி மழைப்பொழிவை விட 22, 23, 24 மழைப்பொழிவு இன்னும் தீவிரமாக இருக்கும். இடையில ஒரு 20ஆம் தேதி 21ஆம் தேதி தீவிரம் குறைஞ்சிருக்கும். 21ஆம் தேதி இடைவெளி கூட கொடுக்கலாம். 21ஆம் தேதி இடைவெளி கூட கொடுக்கலாம். அந்த நாள்ல பூச்சி விரட்டி அடிக்கிறேன்னா நீங்கள் அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். இருந்தாலும் வானிலை அறிக்கையோட கேட்டறிந்து தான் தொடக்கணும் பணியை. ஆகவே இன்றைக்கே நிறைய பேர் மழை பெய்து கொண்டிருக்கிற வேளையில கேட்க மறந்து விட்டேன், வானிலை அறிக்கை கவனிக்க மறந்து விட்டேன், பூச்சி விரட்டி அடிக்கணும் அடிக்கலாமா, உரம் போடலும் போடலாமான்னு கேட்க மறந்து விட்டேன் என்று அப்படியே சொல்கிறார்கள். அப்படியே மறந்துவிட்டேன், பார்க்க மறந்துவிட்டேன், தப்பு செய்து விட்டேன், இப்படியே சொல்றாங்க காலையில இந்த மேகத்தையும் தூறலையும் பார்த்து விட்டு. இப்படி இருந்து விடாமல் அன்றைக்கு 21ஆம் தேதி பூச்சி விரட்டி காலையில் அடிக்கலாமா என்பதெல்லாம் கேட்டு அன்றைக்கு தொடங்கணும். ஆனால் 22ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் மழை 23, 24, 25ஆம் தேதி வரை நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில அடுத்த நிகழ்வும் பின்னாடியே வந்துடும். அதுவும் இதுவும் இணைஞ்சி ஒரு டிப்ரெஷன் ஆகி, டீப் டிப்ரெஷன் ஆகி ஒரு சைக்ளோன் வரைக்கும் போயிடும், சென்யார் புயல் வரைக்கும் போயிடும். இருந்தாலும் புயல் குறித்த அச்சம் வேண்டாம். புயல் வந்து கடலுக்கு தான், கடலில் இறங்கி மீன்பிடி தொழில் செய்பவர்களுக்கு தான் அச்சம். அங்கேதான் காற்று அதிகமாக இருக்கும். ஆனால் கரை ஏற கரையை நெருங்கியதும் அது செயலிழந்து நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். ஏற்கனவே இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வும் அடுத்து வரக்கூடிய 22 25ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நிகழ்வும் மழைப்பொழிவை தரக்கூடிய நிலையில அடுத்தது வரக்கூடிய நிகழ்வு நிறைய நிறைய மழைப்பொழிவை 26, 27, 28, 29, 30ஆம் தேதி வரை கொடுக்கும். ஆகவே இந்த மாத இறுதி வரை நிறைய மழை பொழிவுகள் காத்திருக்கிறது. இப்பொழுது கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியை எடுக்காமல் கிழக்கு காற்றால் கொடுக்கக்கூடிய மழை. 22ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய மழை தான் தீவிர கூடுதல் நீராவி காற்றை எடுத்து கொடுக்கக்கூடிய மழை.
அது 30ஆம் தேதி வரை இருக்கிறது என்பதையும், அதனைத் தொடர்ந்தும் டிசம்பரில் 8ஆம் தேதி வரை மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கிறது என்பதையும் படத்தில் காட்டி விளக்கி இருக்கிறேன். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் சற்றே பொறுமையாக இருக்க வேண்டும். இப்பதான் நவம்பர் போயிட்டு இருக்கு. பெரும்பாலான மழை நிகழ்வெல்லாம் நீங்கள்லாம் சற்றே பழைய வரலாறுகள்லாம் திருப்பி பார்க்க வேண்டும். எல்லா மழை நிகழ்வு, எல்லா நிறைய மழைப்பொழிவு கொடுத்த நிகழ்வெல்லாம் டிசம்பர்ல தான் வந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல வருடங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு புயல்களும் மழை நிகழ்வுகளும் டிசம்பர்ல தான் இருக்கு. நவம்பரிலும் இருந்தது. நவம்பர் டிசம்பர்ல தான் இருந்தது. நவம்பர் பிற்பகுதி டிசம்பர் தான் இருந்தது என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து மழை இருக்கிறது என்பதையும், ஐப்பசி மழையை எதிர்நோக்க வேண்டாம் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் என்பதையும், ஐப்பசி மழை பொழியும், ஐப்பசி தான் அதிக மழை, அதற்கு பிறகு பொழியாது என்கின்ற உங்களுடைய மனநிலையை மாற்றி நவம்பர் டிசம்பர்ல தான் நிறைய மழை இருக்கு என்பதை நம்பிக்கை கொண்டு அச்சமோ பீதியோ அடையாமல் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவை. இது மழை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்பவர்களுக்கு இது அச்சத்தை பீதியை ஏற்படுத்துகிறது, அறிய முடிகிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மழை உண்டு, நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். மேலும் டிசம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது, ஜனவரியிலும் நிகழ்வு இருக்கிறது, மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.